மாலை முரசு தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். எல்லோரும் நலம் பெற இறைவன் அருளட்டும். விசுவாவசு வருடம் உத்தராயண புண்ணியகாலம் தை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்றைய இரவு பனிரெண்டு இருபத்தஞ்சு வரைக்கும் அஸ்த நட்சத்திரம், இரவு ஒன்று இருபது வரைக்கும் பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்ச பஞ்சமி திதியாக இருக்கிறது. பகல் முழுவதும் அமிர்த யோகம் காத்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் ஒரு நல்ல நாள். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக நம்ம இந்த காரியத்தை பண்ணலை, ரொம்ப நாளாக கோயிலுக்கு போகலை, இல்லை பெருமாள் கோயிலுக்கு போகலை, ஒரு வேண்டுதல் போட்டால் அது இன்னும் செய்யாமல் இருக்கிறோம், இப்படி ஏதாவது தெய்வ குறைபாடுகள், நீங்கள் நேர்த்திக்கடன் பண்ணாமல் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் ஏதாவது இருந்ததுன்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அஸ்த நட்சத்திரம் தை மாதம், இதை பயன்படுத்தி இந்த குறைகளை, இந்த நீண்ட நாள் கடன்களை, அதுக்கு பேரே நேர்த்தி கடன்னு சொல்லியிருக்கிறாங்க, இந்த கடன்களை நீங்கள் போய் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். அது எந்த நேரம் போகணும் என்னங்கிறது இல்லை. இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணி பாருங்கள். குடும்ப விருத்திக்கு மிக பிரமாதமாக இது துணை நிற்கக்கூடியதாக இருக்கும். மேசம் ராசி நேயர்களே, இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா தீவிரமான முயற்சி தேவைப்படுகிறது. கடினமான உழைப்பு உங்கள் பக்கத்தில் இருக்கிறது. எடுத்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு துடிக்கின்ற மனப்பான்மை இருக்கிறது. இதெல்லாமே உங்களுக்கு பெரிய வரம். ஏனென்றால் உங்களுக்கு ராசிநாதன் ஒன்பதாம் இடத்திலிருந்து கொண்டு உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் அந்த ராசிநாதனை குரு பார்க்கறதுனாலையும் மனசுக்குள்ளே அப்படியே பட்டாம்பூச்சி கொடி கட்டி பறக்கிற மாதிரி ஒரு தடபடான ஒரு எண்ணங்கள் வரும். இதையெல்லாம் நீங்கள் அழகாக ஒவ்வொன்றா கொண்டுட்டு போகிறதுக்கு இந்த நாள் மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பாக அச்சுவனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பிறர் மூலமாக வரக்கூடிய செய்தி மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். யாரென்று தெரியாதவர்கள் உங்களுக்கு பணமாகவோ ஒரு வழிகாட்டுதலாகவோ ஒரு யோசனையாகவோ இப்படிப்பட்டதெல்லாம் செய்வாங்க. அது ரொம்ப பிரமாதத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் இந்த நாளில் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக நீங்கள் போட்ட திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். தூரத்து பயணங்கள் ஒன்று வெற்றியை கொடுக்கும். யாரென்று தெரியாதவரை போய் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஒன்று காத்து கொண்டிருக்கும். இதை தயக்கமில்லாமல் சென்று வாருங்கள், வெற்றி கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப சிறப்பாக பார்க்க போகிறீங்க. எத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு பணம் தருவேன்னா நீங்கள் கொடுத்துருவீங்க. அந்த மாதிரியாக ஒரு பொருளாதார முன்னேற்றம், அபிவிருத்தி, ஒரு கொடுக்கல் வாங்கல் முன்னேற்றம், பெயர் புகழ், இதெல்லாம் இந்த நாளில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கிறத பார்க்க முடியும்.
ரிஷபம் ராசி நேயர்களே, இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா உழைப்பதற்குண்டான களம் ரொம்ப தீவிரமாக காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் மனசு தான் கொஞ்சம் சஞ்சலப்படுது. என்ன சார் உழைச்சி உழைச்சி கண்டோம், எதுவுமே பிரயோஜனம் இல்லை, என்னத்தை உழைச்சோம் இப்படிங்கிற மாதிரி மனம் தொய்வு பெறுகிற ஒரு நாளாக இருக்கும். ஏனென்றால் சந்திரன் போய் மூன்றாம் இடத்துக்கு அதிபதி, அதாவது உங்கள் ராசிக்கு மூன்றுக்கு அதிபதி மீண்டும் மூன்றாம் இடத்திலே அமர்கிறார். அப்போ தேய்பிறையாக வேற இருக்கிறதுனால கொஞ்சம் சஞ்சலத்தை கொடுக்கும், முயற்சிகள் தோற்று போகுமோன்னு பயம் வரும், செய்கிற வேலையில் பிடிப்பு இல்லாமல் போகும். இதெல்லாம் தப்பாக ரைட்டாங்கிறது உங்களுக்கே தெரியும். நீங்கள் தான் கொஞ்சம் இன்வால்வ் ஆகிக்கணும். இந்த ஒரு பொழுதை சமாளித்து தான் தீரணும். அதுலேயும் குறிப்பாக கார்த்திகை நட்சத்திரத்தின் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக எடுத்த வேலையை முடிக்கிற வரைக்கும் நீங்கள் இன்வால்வ்டாக வேலை பாருங்கள். யார் கண்ணுன்னு பற்றாமல் நீங்கள் வாட்டில் உங்கள் வேலையை பாருங்கள். கொடுக்குற வேலையை காப்பாற்றியே தீரணும், வாக்குறுதியை காப்பாற்றியே தீரணுங்கிறத கையில் வச்சுக்கோங்க. நிச்சயமாக நன்மை பிறக்கும். ரோகிணியில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனச்சஞ்சலப்படும். கவலைப்பட வேண்டாம். இந்த ஒரு பொழுது நாளைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்க, பலன் பின்னாடி வரட்டும். மிருகசீட நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்கள் சற்று பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். தொட்ட தொழில் துவங்கும், நினைச்சது நடக்கும், ஓரளவு வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக கடன் வாங்குறது, புதுசாக பேங்க்கு போகிறது, அப்ளிகேஷன் கொடுக்கறது, இப்படிப்பட்ட அந்த முதன்மை வேலைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், இதெல்லாம் கூட இந்த நாளில் செய்ய ஆரம்பிப்பீங்க. மிதுனம் ராசி நேயர்களே, இந்த மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப தடபுடலாக ஒரு வேலையை முடிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உட்பட்ட நாளாக இருக்கும். அதாவது ஜென்மத்தில் குரு இருக்கிறாரு, இருந்தாலும் கூட அவர் ஏழாம் இடத்தை பார்க்கின்றார். பகல் பொழுது வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். சில நாட்களாக இந்த பார்ட்னர்ஷிப்பில் இப்போ கூட்டுத் தொழிலிருந்து வந்திருக்கக்கூடிய வியாக்கியானங்கள், கொஞ்சம் அதில் மண் முன்ன பின்ன மனஸ்தாபங்கள், இதெல்லாம் கூட இந்த நாட்களில் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கக்கூடிய பொழுதுகள் தெரியும். நிச்சயமாக இந்த மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு ஒற்றுமை வலுப்படுத்தி பல பேர் சேர்ந்து ஒரு தேர் இழுக்கிற மாதிரியான ஒரு நடவடிக்கைகள்லாம் இன்றைக்கி உங்களுக்கு கோளாறாக புரியும். அதை நீங்கள் செய்ய போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த மிருகசீர நட்சத்திரத்தின் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்கள் அற்புதமாக இந்த கலையை கற்றுக்கொள்ளுவீர்கள். கண்டிப்பாக பல பேரை வச்சு ஒரு அற்புதமாக ஒரு காரியம் பண்ணுறதுங்கிறது நுணுக்கமாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. அதில் ஒரு குறையும் இருக்காது. திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி பண நடமாட்டம் சிறப்பாக இருக்கும். எண்ணிய காரியத்தை நடத்துவதற்கு நண்பர்களின் உதவி கிடைக்கும், அரசாங்கத்தின் உதவி கிடைக்கும். அந்நியர்கள் உங்களை மிக பிரமாதமாக வழிநடத்தக்கூடிய காட்சிகள் உண்டு. திருவாதிரைக்கு மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அதுபோல் புனர்பூச நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவங்களுக்கு யாரென்று தெரியாத உறவுகளுக்கு அப்பாற்பட்ட சொந்தங்களை மீட் பண்ணக்கூடிய ஒரு மீட்டிங், கமிட்மெண்ட்டு, ஒரு புதுசாக நம்ம ஒருத்தரை சந்திக்கிறோம், புதுசாக ஒருத்தர் பார்க்குறோம், இப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனைகள் இப்படிப்பட்டதெல்லாம் நிறைய இருக்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
கடகம் ராசி நேயர்களே, இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த முயற்சிகளெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆக தொட்ட காரியம் துலங்கும், நினைத்தது நடக்கும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடியது. உங்கள் சந்திரன் தான் மூன்றாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். அவருடைய சொந்த நட்சத்திரத்திலே இன்றைய பயணம் அமர்ந்திருக்கிறது. அப்போ நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் வரும். இதில் இன்னும் சொல்ல போகணும்னா கொஞ்சம் கெஜக்கேசர் யோகம் வேற வந்துடுது. அப்போ மனை வாங்குறது, வீடு வாங்குறது, கார் வாங்குறது, இப்படிப்பட்ட கையில் ஐம்பது ரூபாய் வச்சுக்கிட்டு ஐம்பதாயிரத்துக்கு திட்டம் போட்டாலும் அது நடக்குங்கிற மாதிரியான சூழல் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக புனர்பூச நட்சத்திரத்தின் நான்காவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இது அற்புதமாக நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திட்டங்கள் தீட்டங்கள் வெற்றி பெறலாம். பூச நட்சத்திரத்தின் நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் கண்டிப்பாக எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும். ஃபைனான்ஸ் ரீதியாக வரக்கூடிய பணம், பொருள் என்று சொல்லக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் ஆயில்ய நட்சத்திரம் நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள், மனமகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள், உடல் ரீதியாக இருந்து வந்திருக்கக்கூடிய பிணிப்பீடைகள் கூட உங்களை விட்டு விலகுகிற வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சிம்மம் ராசி நேர்களே, இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா நல்ல பொருளாதார அபிவிருத்திகள் இருக்கும். அதாவது நீண்ட நாட்களாக வராது போன பணத்தை எல்லாம் வர வச்சுக்கலாம். இந்த பணத்தை வச்சு பணம் சம்பாதிக்கக்கூடிய துறையாளர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். யாரோ நமக்காக வேலை செய்கிறாங்க, நம்ம ஓய்வெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிம்மதி கிடைக்கும். இப்படி பல ரூபங்களில் இன்றைக்கி நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக போகிறத பார்க்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் விரயங்களும் உங்கள் பக்கத்தில் உண்டு. இத்தனை நாள் போய் ஒரு புடவை எடுக்கலை, இன்றைக்கி போய் எடுத்து வந்துடலான்ட்டு போனீங்கன்னா பத்தாயிரம் கொண்டு போவீங்க, ஐம்பதாயிரத்துக்கு புடவை எடுப்பீங்க. இப்படிப்பட்ட சுக விரயம், சுப விரயங்களும் இந்த நாளில் இருக்கிறத பார்க்கலாம். ஆக நல்ல வருமானம், நல்ல மகிழ்ச்சி, இந்த ரெண்டுக்கும் குறைவில்லாத நாள். இதுலையும் குறிப்பாக உத்தர நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமான நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறத பார்க்கலாம். சந்தோஷத்துக்கு குறைபாடே இருக்காது. அதை சுற்றி உள்ளவங்க எல்லாமே உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக ஒரு துணை இருக்கிற மாதிரியான காட்சிகள் இருக்கும். மகன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. உங்களை விட இளையவர்களாக இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு வேண்டிய உதவிக்கரம் நீட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பிள்ளைகளின் மூலமாக பெற்றோர்கள் பெரியோர்களுக்கு நல்ல கொண்டாட்டமான செய்திகள் எல்லாம் வந்து சேரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான இந்த ஆடை அணிகலன்கள், உடை நலன்கள் இதெல்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் குருவி மாதிரி சேர்த்து வச்ச காசை கொண்டு போயிட்டு ஒரு பட்டுப்புடவை எடுத்தேன், இல்லாட்டி ஒரு நகை வாங்கிட்டு வந்தேன் இப்படிங்கிற ஒரு நல்ல தகவலெல்லாம் உங்களுக்கு இந்த நாளில் இருக்கிறத பார்க்க முடியும். உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா நல்ல வரவுகளும் கொண்டாட்டங்களும் மிகுதியாக இருக்கும். நீண்ட நாட்களாக எண்ணிய காரியம் ஒன்றை நீங்கள் கனகச்சிதமாக முடிப்பீங்க. உங்களை விட மூத்தோர்களாக இருக்கக்கூடிய முன் சகோதரர் அல்லது பெற்றோர்கள், சித்தப்பா, பெரியப்பா, சொந்தங்கள், பந்தங்கள் அவங்கள்ட்ட வரவேண்டியது எதாவது வரவேண்டியது இன்னைக்கு பேச்சுவார்த்தைகளை துவங்கினா மிக கனகச்சிதமாக அது முடியக்கூடிய வாய்ப்புகளாக அமையும்.
கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மத்திலேயே சந்திரன் வீற்றிருக்கிறார், சனி பகவானால் பார்க்கப்பட்டிருக்கிறார். கொஞ்சம் இந்த சளி தொல்லைகள், இந்த ஏதாவது வெளி வெளியில் சாப்பிட போனீங்கன்னா, இரவு நேரங்களில் போனீங்கன்னா அந்த கடைசி நேரத்தில் ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, கூல்ட்ரிங்க் சாப்பிட்றது, இப்படிங்கிறதுலெல்லாம் கொஞ்சம் கவனம் கொள்ளணும். உணவு பழக்க வழக்கத்தில் இந்த ரெண்டு மூணு நாளைக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைக்கி பிரத்யேகமாக ரொம்ப கவனமாக இருங்க. இப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் வைக்கணும். அதே போல் நீங்கள் பகல் பொழுதுகளில் பார்க்கின்ற வேலைகளில் கூட தேவையில்லாமல் தடைகளும் தாமதங்களும், சில நேரத்தில் டெலிஃபோன் வேலை செய்யலை, சில நேரத்தில் இன்டர்நெட் வேலை செய்யலை, பவர் போயிடுச்சு, இப்படிங்கிற மாதிரியான சில குழப்பங்கள் ஏற்படலாம். இதெல்லாம் சகஜம்தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நக நகரணும். அதுலேயும் குறிப்பாக உத்தர நட்சத்திரத்தின் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் இப்போ நான் சொன்ன மாதிரி முழுக்க இந்த நாள் இருக்கிறத மாதிரி தெரியும். பகைமை தேடிக்கொள்ள வேண்டாம், யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம், பழிபாவங்களுக்கு செல்ல வேண்டாம், தூட் அதாவது பேசுகிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்படிங்கிறத நீங்கள் இந்த ஒரு பொழுது கட்டாயமாக கடைப்பிடிக்கணும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றங்கள், இல்லை வேற எங்கேயாவது போய் ஒரு வேலையை செய்யலாமா இப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் இருக்கும். வீட்டுக்குள்ளே கொஞ்சம் பகைமை பாராட்டுகிற வாய்ப்புகள் கிடைக்கும். கட்டாயமாக சளி தொல்லைகளோ அலர்ஜி கோளாறுகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் இந்த நாளை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். குளிக்கிறது கூட புது சோப்பு வாங்கி போடுறது இன்றைக்கி வச்சுக்காதீங்க. இந்த சித்திர நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லை சார், நான் ஏதோ வந்து சாயந்தரம் மூணு மணிக்கு மேலே நல்லா தான் இருந்தது, ஆரம்பத்தில் காலையில் தான் நல்லா இல்லை, மத்தியானத்துக்கு மேலே நான் ஒப்பேறிட்டேன் இப்படின்னு சொல்லுகிற அளவிற்கு சில முன்னேற்றங்கள், சில நல்ல தகவல், நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, இந்த துலா ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்து சனியால் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறார். கொஞ்சம் நிம்மதி இல்லை, என்னமோ ஒன்று மன அழுத்தத்தை கொடுக்குது, என்னமோ ஒன்று ஏதோ செஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது, இப்படி தேவையற்ற ஒரு மனக்குழப்பங்களை மனதில் சுமக்கின்ற வாய்ப்புகள் இருக்கும். இதுவும் குறிப்பாக வீட்டில் இல்லை, தொழில் சார்ந்த விஷயங்களாக இருக்கிறத நீங்கள் கவனிக்க முடியும். ஆக இந்த ஒரு நாளை பொறுத்தளவு தொழிலை அது இஷ்டத்துக்கு நடக்கட்டும்னு கொஞ்சம் விட்டுப்பிடிங்க. ரொம்ப பாரமாக சுமக்காதீங்க, ரொம்ப வேதனையை கூட்டாதீங்க, மனமகிழ்ச்சிக்கு குறையில்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அதுலேயும் குறிப்பாக சித்திர நட்சத்திரத்தின் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன மாதிரி என்னமோ ஒன்று தடைப்படுது, தாமதப்படுது, தொழில் நடக்குமான்னு தெரியல. ஒரே சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாக தொழில் பண்ணுவோம், என்னைக்காவது ஒரு நாளைக்கு ரொம்ப மோசமாக யோசிப்போம், ஏன்டா இந்த தொழில் ஆரம்பித்தோம், ஏன்டா இப்படி போகுதுன்னு யோசிப்போம். இதெல்லாம் எங்கேயாவது ஒரு நாளைக்கு வரதான் சரி, இதெல்லாம் கடந்து தான் போகணும். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இதில் கொஞ்சம் மாறுவீங்க, வேறு எதாவது பண்ணிக்கலாம் இப்போ என்ன அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனம் அதுக்கு ஒப்புதலோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய காட்சிகள் உண்டு. இதற்கு தகுந்தபடி தூரத்திலிருந்து நல்ல தகவல் கிடைக்கும். யாராவது புதுசாக வந்து அரை மணி நேரம் உட்காந்து பேசி ஒரு ஐடியா கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் கூட இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறத பார்க்கலாம். விசாக நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் ஓரளவு பரவாயில்லை, சமாளிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. குருவினருளால் கண்டிப்பாக இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பெரிய பொருளாதார சிக்கலோ சிரமங்களோ வந்துடாது. இருந்தாலும் கொஞ்சம் மன ஓட்டத்தில் கவனமாக இருக்கணும். படிக்காத பேப்பரில் கையெழுத்து போடக்கூடாது. எதுலேயுமே நானாச்சுன்னு அந்த பொறுப்பேற்றுக்கிறத இன்றைக்கி ஒரு நாள் தள்ளி வச்சா சிறப்பாக இருக்கும்.
விருச்சகம் ராசி நேயர்களே, இந்த விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல சந்திரன், வேகமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். திடீர் லாபங்கள் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீரென்று எல்லா காரியமும் சிறப்பாக போகுது, ஒரு குறையும் இல்லை இப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த நாள் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறத காண முடியும். அதிலும் குறிப்பாக விசாக நட்சத்திரத்தின் நான்காவது பாதத்தில் பிறந்தவர்கள் அற்புதமாக இதை உணர்கிற சக்தி படைத்தவர்களாக இருப்பீங்க. உறுதியாக இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தொட்டது துலங்கும், நினைத்ததெல்லாம் லாபத்தை கொடுக்கும். நீங்கள் என்ன வியாபாரம் பண்ணாலும் அதில் நீங்கள் நல்லா சம்பாரிச்சிட்டு வீட்டுக்கு வரலாம், மகிழ்ச்சியை கொண்டாந்து வீட்டில் உட்காந்து சாப்பிட்லாம். இப்படிங்கிற அந்த வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் பேராதரவு உடைய நாளாக இருக்கும். திடீர் லாபங்கள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இதைத்தான் எதிர்பார்த்த இன்றைக்கி நடந்திருக்கு அப்படிங்கிற மன சந்தோஷம் கிடைக்கும். ஏதாவது புதிய தொழில்களுக்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுறதோ அதை பற்றி பேசுகிறதோ இதெல்லாம் இன்றைக்கி நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப சம்பாதிக்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ப்ரொமோஷன் ஆகிறதெல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய செலவுகளும் காத்துக்கிட்டு இருக்கும். வீட்டுக்குள்ளே குழந்தைக்கு செலவு பண்ணுறது, பெற்றோருக்கு செலவு பண்ணுறது, வாகனத்துக்கு செலவு பண்ணுறது, இதெல்லாம் இன்றைக்கி சில முடிவுகள் எடுக்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்கும். வரவுகள் வருது, செலவுகளும் கூடவே வருது. தனுசு ராசி நேயர்களே, இந்த தனுசுவில் பிறந்தவர்களுக்கு இந்த நாளை பொறுத்தளவு பத்தாம் இடத்துல சந்திரன் வீற்றிருக்கிறார், சனியின் பார்வையில் இருக்கிறார். கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் ரீதியாக மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. இப்போ ரொம்ப நாளாக நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்களா, அதை பற்றி இன்றைக்கி நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு வச்சுக்கணும். அல்லது பாஸ்போர்ட் எடுக்கிறது, இல்லை ஒரு ரேஷன் கடைக்கு போனால் ஒரு கார்டு வாங்கினேன், இப்படி இந்த அரசாங்கம் சம்மந்தப்பட்ட பேப்பர்ஸ் எல்லாம் கூட கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாம் கூட இந்த பொழுதுகளில் யோசிக்கக்கூடிய தருணங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிறத பார்க்கலாம். அதிலையும் குறிப்பாக மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன மாதிரி ஏதோ ஒன்றை துவங்குவதற்கான முயற்சிகள், ஏதோ ஒரு திட்டமிடுதலிலே நீங்கள் ஆரம்ப சூழ்நிலையை உருவாக்குறீங்க. இப்படிப்பட்ட அநேக வாய்ப்புகள் உங்கள் பக்கத்தில் இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பகவானை வணங்கிவிட்டு வந்து நீங்கள் அதை எண்ணுங்கள், நிச்சயமாக உங்களோட திட்டங்கள் நிறைவேறும். பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு செய் தொழில்களில் மாற்றங்கள் நிகழ்கிற வாய்ப்புகள் கிடைக்கும். அல்லது அந்த தொழிலோட இன்னொன்று சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாற்றம் வரும். வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா இதையும் பார்த்துக்கோ நீ இதையும் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி உங்கள் கம்பெனியில் வந்து டபுளாக ஒர்க்கு கொடுத்து ரொம்ப உழைக்க வைக்க வேண்டிய காரணங்கள் அதெல்லாம் கூட வரும். அதே மாதிரி உத்திராட நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான லாபங்கள் ஒரு பக்கம் காத்துக்கிட்டு இருக்கு, மனமகிழ்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு, பேரம்பேத்தி வரைக்கும் சந்தோஷமாக இருக்கிறாங்க, நம்ம சுற்றி எல்லாருமே சிறப்பாக இருக்கிறாங்க, இப்படிங்கிற கொண்டாட்ட மகிழ்ச்சிகளெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிற அனுகூலங்கள் இந்த நாளில் இருக்கிறத பார்க்கலாம். மகரம் ராசி நேயர்களே, இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக இந்த நாள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது சொத்து வாங்கலாமா, ஒன்பதில் சந்திரன் இருக்கிறார். குருவுக்கு நான்காம் இடத்துல, செவ்வாய்க்கு பத்தாம் இடத்துல, சனிக்கு ஏழாம் இடத்துல. இது ஒரு அற்புதமான தகவலை சொல்லக்கூடிய ஒரு நாள் மகரத்தில் பிறந்தவர்களுக்கு. இப்போ நீங்கள் கையில் காசு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத விட்டுட்டு ஆசைப்படுறதுல என்ன தப்பு இருக்குது, திட்டம் போடுறதுல என்ன தப்பு இருக்குது, யார்கிட்டயாவது யோசனை கண்டா என்ன குறை அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு உங்களுடைய வருங்காலத்திற்கு தேவைப்படுகின்ற விஷயங்களை பற்றி இன்றைக்கு அதை பேச ஆரம்பிக்கணும், திட்டங்களை போட ஆரம்பிக்கணும். நிச்சயமாக அது விதை மாதிரி முளைக்க ஆரம்பிக்கும். செய்து பாருங்கள். அதுலேயும் குறிப்பாக உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் நிச்சயமாக ஒரு நகை வாங்க போகிறேன், ஒரு வீடு வாங்க போகிறேன், ஒரு மனை வாங்க போகிறேன், ஒரு கார் வாங்க போகிறேன் இப்படிங்கிற மாதிரி ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அப்போ பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடியதை நீங்கள் வளர்த்து கொள்வதற்கு முயற்சிக்கணும். அப்போ பயம் வேண்டிய அவசியமே அங்கே இல்லை. அதுபோல் திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா யாரென்று தெரியாதவர்கள், அந்நியர்கள், ஊர் பேர் தெரியாதவங்க, முன்ன பண்ண பார்க்காதவங்க, இவங்க கூட வந்து ஏதோ உதவி செஞ்சுட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய கமிட்மெண்ட் எல்லாம் உங்களுக்கு பெரிய சக்ஸஸை கொடுக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள், புதிய ஆர்டர் வாங்குறது, புதிய ஆளுங்களை சந்திக்கிறது, இதுக்கான திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கி டிக்கெட்டை கூட நீங்கள் போட்டாலும் போடலாம். அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்திலிருந்து வர வேண்டிய வரவுகளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய நாள். அம்மா கிட்டேருந்து வாங்கணும், அப்பா கிட்டேருந்து வாங்கணும், பூர்வீக சொத்தை வாங்கிக்கணும் இப்படிங்கிற விஷயங்களில் நீங்கள் ரொம்ப மும்முரமாக செயல்பட்டீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு கனகச்சிதமாக ஒரு காரியம் மாற்றக்கூடிய ஒரு நன்னாளாக இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். கும்பம் ராசி நேயர்களே, இந்த கும்பராசி நேயர்களுக்கு குறிப்பாக சொல்லணுன்னா இன்றைக்கி சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத நான் அதிகமாக சொல்கிறதில்ல, இன்றைக்கி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் சொல்கிறேன், இந்த சந்திராஷ்டமத்தில் புதிய கையெழுத்து போடுறது, புதிய ஒப்பந்தங்கள் பண்ணுறது, புதுசாக ஒரு காரியத்தை போய் பேச ஆரம்பிக்கிறது, இதை மட்டும் கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம். ஏன்னா அந்த சந்திராஷ்டமத்தில் துவங்குகிற காரியங்கள் அவ்வளோ வேகமாக வளராது. அதுக்காக நீங்கள் வழக்கம் போல் செய்கின்ற வேலைகளை விடக்கூடாது. இப்போ ஒரு கடை நடத்திக்கிட்டு இருக்கிறீங்கன்னா சந்திராஷ்டமம் கடையை தரக்கூடாதுங்கிறது இல்லை. வழக்கமாக செய்கிற பணிகளுக்கு அதில் இடைஞ்சல் இல்லை. புதிய தொழில்கள், புதிய துவக்கத்திற்கு நீங்கள் இந்த பொழுதுகளை தவிர்க்க கற்றுக்கொள்ளலாம். வீட்டுக்குள்ளே கூட ஏதாவது வாங்க போகணுன்னா ரெண்டு நாள் கழித்து போய் வாங்கிக்கலாம். இப்படிங்கிறத அந்த கும்பத்தில் பிறந்தவங்க ஒன்று ரெண்டு நாட்களுக்கு கடைப்பிடிங்க. அதிலே குறிப்பாக சொல்ல போகணும்னா அவிட்ட நட்சத்திரம் மூன்று நாலு நான்கு பாதத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக பயணங்கள் போக வேண்டிய கட்டாயம் வரும். அப்படி போய்த்தான் ஆகணும்னா அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம், தயிர் குடிச்சிக்கலாம், பால் குடிச்சிக்கலாம். இப்படி குடிச்சிட்டு நீங்கள் பயணத்தை பண்ணுங்கள். பெரிய கமிட்மெண்ட் ஆகிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், வேறு வழி இல்லைங்கிற ஒரு கமிட்மெண்ட்டில் போய் சிக்குகிற வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா ஏழரை சனி ஒரு பக்கம் இருக்குது, சந்திரன் வேறு கெட்டு போயிட்டாரு. ஆனால் குரு பார்வை இருக்கிறதுனால அந்த கமிட்மெண்ட் உங்களுக்கு லாபத்தை கொடுத்துரும். பயப்படாமல் இறங்கி வேலை பாருங்கள். புதிய தொழில் தான் வேண்டாம், வழக்கம் போல் போகிறதுல நீங்கள் புகுந்து விளையாடலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் சம்பந்தப்பட்டவர்களும் இதே போல கவனமுடன் செயலாற்ற வேண்டிய நாள். அதுக்காக பயந்து போய் வீட்டில் சும்மா இருக்க தேவையில்லை. உறுதியாக நீங்கள் நினைத்தது நடக்கும். எப்படின்னு கேட்டால் சுருக்கமாக அளவாக இன்றைக்கி இந்த வேலையை முடித்தா போதும் அப்படின்ட்டு போங்க, எந்த தவறுகளும் இருக்காது. குறிப்பாக இன்றைய பொழுதுகளில் அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, முக்கியமான ஃபைலில் கையெழுத்து போடக்கூடியவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிச்சு நாளைக்குன்னு தள்ளி போட்டுக்கிட்டால் தப்பு இல்லை.
மீனம் ராசி நேயர்களே, இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த நாளை பொறுத்தளவு ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். ஐந்தாம் பாவாதிபதி ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். வீட்டுக்குள்ள குழந்தைகளை மையப்படுத்தி நடக்க வேண்டிய சுப செய்திகள், சுபகாரியங்களை பற்றி பேசப்படுகின்ற வாய்ப்புகள் இந்த நாளில் உங்களுக்கு இருக்குது. கஜகேசரி யோகம் அப்படிங்கிறது தேய்பிறையாக இருந்துட்டாலும் கூட ஏதாவது ரொம்ப நாளாக ஒத்தி போட்ட காரியங்களை செய்யலாமா அப்படின்னு தோணும். ஒரு வீட்டை கட்டலாம், இல்லை இந்த ரூமை வந்து வேறு மாதிரி அமைக்கலாம், ஒரு ஏசியை வாங்கி ஃபிட் பண்ணலாம். இப்படி உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்குண்டான அரிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த நாளில் உங்களுக்கு யோசனைகளாக வரும். அதெல்லாம் நீங்கள் அற்புதமாக பண்ணிக்கலாம், ஒரு குறையும் இல்லை. மனச்சந்தோஷத்திற்கு குறைவற்ற நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தின் நான்காவது பாதத்தில் பிறந்தவங்க ஒரு புது துணியை போடுறது, சந்தோஷமாக விருந்து கொண்டாட்டங்களுக்கு போகிறது, ஒரு புதுசாக ஒரு இடத்துல போய் சாப்பிட்டு மகிழ்ச்சியை கொண்டாடுறது, இப்படிங்கிற வேலை பார்க்குற இடத்துல கூட பார்த்தீங்கன்னா நல்ல நட்பு கொண்டாட்டங்கள் பரிபூரணப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதில் உத்தரட்டாதி நட்சத்திரத்தின் நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். கணவன் மனைவி குடும்ப உறவுகள், ரொம்ப குதூகூலமான ஒரு குடும்ப ஒற்றுமை, அண்ணன் தம்பி சொந்த பந்த குடும்ப ஒற்றுமை, இப்படிங்கிற பல ரூபங்களில் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. இதில் குறிப்பாக ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிக அற்புதமாக நல்லா கொண்டாடி மகிழலாம். கடந்த இரண்டு மூன்று நாட்களில் இருந்து வந்திருக்கக்கூடிய உடல்நிலை தே போராட்டங்கள் கூட இந்த காலத்தில் தீர ஆரம்பிக்கும். அற்புதமான ஒரு நல்ல எண்ண ஓட்டங்கள் உண்டு. வேலைக்கு போகிறவங்க, தொழில் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே சமமாக நல்லபடியாக பொழுது போச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு ஒத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு சிறந்த பொழுதாக இந்த நாள் இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. நேர்களே, மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கின்றேன். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.